கன தொழிலாளியின் ஒரு முக்கியமான பாதை இது. இந்த பாதை இருந்தால் தான் மீன் சந்தைப்படுத்தலாம். கூலர் வந்து மீன் எடுத்துட்டு போகும். இடிஞ்சு வந்தா அவன் பெற மாட்டான். நாங்கள் மீனை கொண்டு அவ்வளோ தூரம் காவி கொண்டு அங்கே இருந்து
அங்கேருந்து வரோம்.
ஆமாம்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். நான் இப்போ எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால் பருத்துறையில் வந்து நிற்கிறேன். பருத்துறையில் வந்து கோரியடி கிட்ட நிற்கிறேன். என்னால் பார்த்தா முன்னுக்கு அந்த லைட் ஹவுஸ் தெரியுது. அது வந்து எங்களை எல்லாருக்கும் வந்து ஒரு அடையாளமாக இருக்கும். மற்றது வந்து என்னன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ஒரு தரம் வந்து கடல் தொழிலுக்கு வந்து போயில்லை. நேற்றையிலிருந்து ஒரு தரம் வந்து போயில்லை. எல்லாம் போட்டுகள் எல்லாம் வந்து கரைக்கு ஏற்றியாச்சு. அப்படி இருந்து நான் இந்த ரோட்டால் வரைக்கும் வந்து ஒரே ஒரு போட்டை மட்டும் தண்ணிக்குள்ள வந்து கண்டேன். அது எனக்கு நெருப்படி சைஸில் தான் வந்து தெரிஞ்சுது. கண்ண தூரத்தில் தான் நின்றது. அதை விட கடல் அலைகள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. காற்று பின்னால் பார்க்க உங்களுக்கு மரத்தை பார்க்கவே தெரியும். கடற்கரையில் காற்று எங்கட இடத்துலயே காற்று கூடவா இருக்குது. அதை விட வந்து கடற்கரையில் கொஞ்சம் காற்று கூடுதலாக இருக்குது. அந்த போட் வந்து வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும் அப்படின்றது இதில் வந்து நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த போட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து என்ன மீன் கொண்டு போயிடணும்லாம் தெரியல. அந்த இங்கே கனவேர் அண்ணன் மாதிரி வந்து நிற்கணும். அந்த போட் தான் வர்றதை பார்த்தோன்னு நிற்கிறோம். ஓகே, நாங்கள் இப்போ அந்த போட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
வந்து போயிருக்கு. ஒன்று ரெண்டு போட்டு தான் வந்து போயிருக்கு. ஏன்னு சொன்னால் நேற்றே வந்து அறிவிச்சிட்டீங்கன்னா இன்றைக்கு வந்து புயல் அடிக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அப்படி இருந்தும் ஒன்று ரெண்டு போட் வந்து போயிருக்கு. பாருங்க, வர்றதுக்கு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து கரைக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லி. நொண்டா வர்றேன்னு சொன்னால் ஒரு நான் பார்க்குற தூரத்துலேருந்து வர்றதுக்கு ஒரு 5-6 நிமிஷம் காணும். இப்போ இன்றைக்கு வந்து அங்கால போட்டே பார்த்தா தெரியும். ஒவ்வொரு அலைக்கும் வந்து இங்கேருந்து பார்க்க பயமாக இருக்குது. ஆடுற மாதிரி தான் கிடக்கு.
இப்படி நிற்கும் நடுவர இப்படி நின்றுச்சு. மற்றவங்க அப்படி திருப்பி
இவ்வளோ சிலுவா வருது, நல்ல மீன் பட்டிருக்கோம்.
கடல் தண்ணி மட்டும்தான் ரோட்டு ஓடாது. அதை லொக்கில் தூக்கி வச்சு தான் ஓடி வரணும். இப்போ இந்த கம்பளை தோண்டணும், அவ்வளோ வேலை இருக்கு.
போட் வந்து இப்போ கரைக்கு வந்து இழுக்க போயினா காற்று கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. நான் கதைக்கிறது உங்களுக்கு விளங்கோ தெரியல. இந்த எத்தனை போட்டு நான் போனது தொழிலுக்கு? நீங்கள் மட்டும்தான் போய் வந்துருக்கீங்க. இப்போ ஒரு போட் போகுதுன்னு. கடலுக்குள்ள என்ன மாதிரி இருக்கு? காற்று அடியில் எப்படி இருக்கு? இங்கே ரெண்டு பார்க்கவே பயமா இருக்கு. உங்களோட போட் பிறகு நான் பார்த்தோன்னுன்றேன்.
பார்க்கணுன்னு.
ஓ, அது வீடியோ எடுத்து நாங்கள் பாருங்க எப்படி இருக்கு. ஒவ்வொரு அலைக்கையும் இங்கே ரெண்டு பார்க்க போட்டு இங்கே ரெண்டு பார்க்க தெரியுதே இல்லை. உள்ள என்ன மாதிரி இருக்கு கடலுக்குள்ள?
கடலுக்கு சூறாவளி மேலே.
பாருங்க, இப்போ நண்டு விலை வந்து தெரிஞ்சு போச்சுன்னா கூடுதலாக நண்டு தான் பட்டிருக்கு. அதை விட வந்து திருக்கையும் வந்து பட்டிருக்கு. எல்லாரும் ட்ரெயின் கோட்டுகள் எல்லாம் போட்டோன்னு தான் இருக்கணும்.
ஐயா ஐயா, இதுதான் அந்த பாடகர் அந்த பிக்சர்.
ஐயா, இது என்ன மீன் ஐயா? அது
கலவாய்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் சொல்லுங்க.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம்.
என்னய்யா புயல் வர போறேன்னு சொல்றாங்களா? ஆனா இன்றைக்கு இல்லாம ஒரு பெருசா ஒரு தொழில் புயல இன்னைக்கு.
புயல் வர போட்டு கலைவர் வேலை படுத்தி விட்டுருக்கிறான். வேலை பார்க்க இல்லாமல் இருக்கிறான். காற்று கடலால் பார்க்கலாம் இருக்கிறான். சில பேர் பார்த்துட்டு வந்தால் உயிர் தப்பி வந்திருக்கணும்.
என்ன மாதிரி உங்களுக்கு?
இந்த பக்கத்தில் வந்து மட்டும் மட்டும் ஆகுது. உயிர் தப்பினா மட்டும் மட்டும் ஆகுது.
அப்படியா? நீங்க எல்லாரும் போயில்ல தொழிலுக்கு வருது?
நாங்கள் நேற்று மழை வர காற்று வரப்போன்றதை போய் நிற்போன்னு வந்துட்டோம்.
அப்ப இப்ப உள்ளுக்க வலை போட்டாக்களும் இருக்கிறோம் வலை.
முளை போட்டாலாம் இருக்குது. நியாயமான ஒரு 50 போட்டுக்கிட்டு வேலை படத்தை வடிக்கு பார்க்கலாம் நிற்கிறோம்.
அப்ப இன்றைக்கு போய் எடுக்காட்டிக்கையா அந்த வலைகள் என்ன மாதிரி அப்படியே இருக்குமோ?
இன்றைக்கு போய் பார்க்காட்டி விலையெல்லாம் முருகி இழுபட்டு போகிறது. நீரோடும் இந்த கச்சான் காற்றுக்கு நீரோடும் அரை ரோடும் அரை ரோட விலை முருகி பின்ன இல்லாமல் போனாலும் போயிடும்.
வலை இல்லாமல் போனாலும் போயிடுமா?
போகும்.
எத்தனை பேர்ட்ட விலை அப்படி படுத்தபடி இருக்கு?
இங்கே எங்களை அந்த முனை 50 போட்டுக்கிட்ட நிற்கிது. 50 போட்டு விலை நிற்கிது.
50 பேர்ட்ட விலை கடலுக்குள்ளே இருக்கு.
கடலாக நிற்கிது.
இந்த புயலுக்காண்டி போகாம விட்டுருக்கு.
ஓ காற்றை கண்டு போவான். இப்போ காற்றையும் பார்க்க விட்டா விலை போட்டு கொண்டு போய் போனேன். இப்போ புது வேலை எழுவே இல்லை. பார்க்க போனால் மட்டும் மட்டும் வானக்கு வந்த உயிரிழப்பினா மட்டும் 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 தான் வந்தவன்.
அப்படியா?
பிரட்டினா சரி, எல்லாம் சரி, இன்ஜினும் சரி, போட்டும் சரி, விலையும் சரி.
அதை நான் இந்த போட் வரைக்கையே நான் பாத்துறேன், கஷ்டப்பட்டு தான் வந்தது.
அதான் 24 மணி தான் கரையை கலக்கன்னு கட்டிச்சு ரேடியோ கேட்டுது. நாளைக்கு விடிய தான் தெரியும்.
உங்களுக்கு எதுவும் கடலை பார்க்க எதுவும் அப்படி இருக்கு?
கலப்பா காய்ச்சா கச்சான காற்று காற்று கச்சானுக்கா நிற்க அடிக்கும்.
நேற்றுல இருந்து இப்படிதான் இருக்கு. என்ன
நேற்று மத்தியானத்துக்கு பூரா இது கோலம் தான். மழையோட வந்தது. அப்படியே தான் நிற்கும்.
போன முறையே மழைகள் வந்து சிரமப்பட்ட கஷ்டம் என்ன?
இப்போ அடுத்த மழை வரப்போது கூட இதை காற்றோட என்ன கொஞ்சம் மீனவற்றை 2 நாளை இப்போ 3 நாளை போகலாம். 6 5 நாள் அடுத்த புயல் வந்துடும். 2-3 நாள் உழைக்கிறதான் அதை சாப்பிட்றது.
போன முறையும் இப்படிதான் 2-3 நாள் தொழிலுக்கு ஒரு தரம் போயிட்டு.
ஆ ஆ 3 நாள் போச்சுன்னா பேருந்து இல்லை. அது அவங்க அவங்க போட்டெல்லாம் பாருங்க, எல்லாம் வேறு வேறு தொழில் இந்த தொழில் இல்லாதாக்கள் கட்டி போட்டு நிற்கும். இந்த தொழில் இருக்கிறாங்களாம் இடைக்கிட போயிடும்.
ஆ
இந்த தொழில் இல்லாதாக்கள் அங்கே கட்டி போட்டு இந்த வழியில் போட்டுருப்பாங்க. இதெல்லாம் வேறு தொழிலுக்கு போகிற போட்டு
கூடுதலா எல்லாம் கரைக்கு ஏத்திட்டு இருந்தானே போட்டு எல்லாம்.
கரையெல்லாம் ஏற்றியாச்சும் வேறு தொழிலை நம்பி இருக்கிறாங்க. இப்போ காற்றுண்டோடனே ஒன்றுமில்லா இருக்கிறோம், தொழிலாக இருக்கு, உழைப்பில்லாக இருக்கிறோம்.
இன்றைக்கு வரைக்கும் பரவாயில்ல போல என்ன பட்டிருக்கோம்.
போய் வாயில வானுக்கு விரட்டிக்கிட்டா கதை முடிஞ்சு ஒன்றும் இல்லை.
அதுதான் அதான் இதுல வரையக்கே சொல்லி கொண்டு தான் அதுக்குள்ள வர்றதுதான் கஷ்டம். இதுக்கு எது என்ன இதுக்குள்ள வர்றது கஷ்டமோ?
ஓ ஓ இப்போ கடல் அங்கால அங்கால அடிக்கும். இதுக்கிடையில் தண்ணி தண்ணி குறைவாக இருக்கும். இதுக்கு பெருசாக அடிக்கும்.
அப்போ
வார காற்று இதுக்கு பெருசாக அடிக்கும். பெருசாக அடிக்கும் ரொம்ப நேரம் பிறகு கவுட்டு போடும். இப்படி இப்படி கவுட்டு அடிக்கும், மற்ற பக்கம் கவுட்டு அடிக்கும்.
புயல் அடிக்கிற இப்ப காத்து கூடவா இருக்கிற டைம் கடலுக்கு நிக்க உங்களுக்கு பயமா இருக்கா?
ஓ பயமாக இருக்குன்னு சரி வந்துட்ட மட்டும் போய் நிற்கிறார். போய் எடுத்துக்கொண்டு போய் கரையை வருவோம்னு நிற்கிறார். நேற்று நான் போனேன் ஒரு மணி 1:30 போனால் காற்று வந்து ஒன்று இருக்கு. சரி வந்து போவோம் கேட்டால் அப்புறம் எங்கடா போட்டு போயில வேறு கேட்டால் அப்புறம் போனேன். அங்கே போனால் கடலை பார்க்க பயமாக. சரி என்ன வந்துட்டோம் கொண்டு வரத்தானே போகணும். வந்துடும் 6 மணிக்கு வந்துடும். மொத்தம் மட்டும் 6 மணிக்கு வந்துடும். அங்கே கடலுக்கே மழையும் காற்று சரியான மழை.
அது அதுக்குள்ள மழையும் காத்தும் தான் ஒன்றும் செய்யல என்ன?
ஒரு கையை இப்போ மேலாதாக்கள் அரை குறை இல்லாதாக்கள்னா எனக்கு கை கை குறைச்சி குறைச்சி கஷ்டங்களை இழுக்கிறாக்கள்னா ஒன்றும் செய்யல, விட்டு போய்க்க வேண்டிய
இல்ல உடனே திருப்பி கொண்டு வரலாம் தானே போட்டு.
ஓடி வரலாம். கொஞ்சம் ஸ்லோவாக தான் வருவோம். பயம்தான். பார்த்து பார்த்து கடலை பெரிய கடலை பார்த்து பார்த்து பழைய பார்த்து பார்த்து அங்கே கவுக்க விடாமல் பார்த்து பார்த்து ஓடி வருவோம். ஸ்லோவாக
அது இருட்டுக்குள்ளன்னா உங்களுக்கு என்னடா அது தெரியாது அந்த அலையன்ற இது.
இருட்டு அந்த இது இது தெரியும், அந்த நுரை இருக்குல்ல, இருட்டில் நுரை லைட் மாதிரி தெரியும் பாரு.
ஓ சரி சரி. அதை பார்த்து தான் ஓடிக்கொண்டு வருவீங்க.
ஓ ஓ ஓ பெரிய பெருசாக வெள்ளையாக இருந்துச்சுன்னா அங்கே அதை பார்க்க பிடிக்க வேண்டாம், அதை கொண்டு போகும்.
அதை பார்த்து தான் நீங்க ஓடிக்கொண்டு வருவீங்க. ஆ ஆ
எல்லாம் கொட்டினோம். அது அப்படின்னு காணாது. இப்படி அந்த பழைய வீடுகள் கொட்டுறதுகள் இருந்ததில்ல, இதை கொட்டி விட்டால் இந்த ரோட்டில் அரிக்காதான்.
ஓ
அதெல்லாம் கல்லுகளெல்லாம் கொட்டையில் அந்த போட்டுகள் விடுற இடம்.
இப்போ இந்த இதெல்லாம் இப்போதான் நான் உடைச்சிருக்கேன் ஐயா, அந்த அடியோட பிரட்டி.
ஓ இதெல்லாம் வடிவாக இருந்த மண் அரிச்சு தான் விழுந்து.
இது இப்போ அந்த போன முறை பெய்த மழையோட பிரட்டி இருக்கேன்.
இங்கே இந்த பாருங்க, முனை முனை இல்லை, இதான் கடை இங்கே சரத்தர முனை இருக்குல்ல, கோரி லைட் ஹவுஸ், அந்த எல்லை இது.
ஓ ஓ
அந்த எல்லை இது கிடந்தால் போய் கவுண்ட் விழுந்து இங்கே வரிச்சு தான் விழுந்து போச்சு. இந்த வீட்டுக்கு தமிழில் இருக்கு.
இதை பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ போன முறை பெய்த மழையோட வந்து பிரட்டி.
இது அப்படியே பிறண்டு போச்சு. அங்கே அடிக்க பாருங்க,
நீங்க பின்பக்கம் பாருங்க, அடியோட அப்படியே வந்து அடியோட அப்படி காங்கிரீட்டோடயே பிரட்டிக்கணும் வந்துட்டு.
கடல் அரிச்சு கரையை ரோட்டுக்கு போக போகுது.
ஓம் ஐயா, அது இங்க அந்த ரோட்டின் அடி இதே தெரியுதுண்ணே.
இல்லை அதான் ரோடு அடிக்க இந்த
ரோட்டின் அத்திவாரம் அந்த கீழே அவங்க கல்லு போட்ட இதெல்லாம் அப்படியே வந்து தெரியுது.
இந்த இங்கே இதுக்குள்ள பாருங்க, இங்கே இந்த ரோட்டை அரிச்சு கொண்டு போகுது. இதோ இப்போ அடுத்த வருஷத்துல போட்டு விட மாட்டோம், விடையில போட்டு கூட ரோட்டை வெட்டி போட்டு தான் போட்டு போடுவோம்.
வந்து அரிதான் வந்து செய்யலாம்.
கட்டுறோம்
இடையில கட்டணம் கட்டணும்.
இப்போ இந்த ரோடு இங்கே இருக்குல்ல, இப்படி ஆழமான அட்டிவாரம் போட்டு கட்டுவாங்க.
ஓ
ஒரு மயிலட்டியில் கட்டி இருக்கல ஆழம், அதே மாதிரி கட்டாத இந்த ரோட்டை அரிக்காது.
ஓ இல்லைன்னா அந்த ரோட்டு அடுத்த வருஷத்துக்கு ரோட்டு இல்லை.
அடுத்த வருஷம் ரோட்டுக்கு கோயிலுக்கு போடும், கோயிலுக்குள்ள போடும் ரோட்டு.
ஐயோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ ரோட்டுகள் எல்லாம் வந்து போன முறை அடித்த மழையோட வந்து உடைஞ்ச நிலையில இருக்குது. இப்போ அடுத்த கட்டமாக வந்து புயல் வரப்போகுது, மழை வரப்போகுன்றதுக்காண்டி முன்னெச்சரிக்கை வந்து எல்லா வேலைகளும் வந்து நடந்து கொண்டு இருக்கு. இப்போ பாருங்க, இந்த ரோட்டுக்குரிய மண்ணுகள் வந்து அரிக்காமல் இருக்க வந்து மண்ணுகள் வந்து அள்ளி கொண்டு வர்றதுக்கு ஜேசிபி டிராக்டர் எல்லாம் வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறேன். வாகனம் வந்து போகிறதே உண்மையாக ஒரு மட்டுமட்டான ஒரு பாதை தான்.
எங்களை இந்த ரோட்டு வந்து இப்போ போன வருஷம் ஒரு கொஞ்சம் அரிச்சது. நாங்கள் வந்து முறைப்படி அறிக்க வேண்டிய ஆட்களுக்கெல்லாம் அறிவிச்சு அப்பவும் நடவடிக்கை எடுக்கலை. இப்போ முதல் நடந்த புயலுக்கும் கூடி அனந்தெல்லாம் காட்டி எல்லாம் வந்து பார்த்துட்டு போனது. இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ அடுத்த காற்று மழையும் வந்துட்டுது.
ஓ
இப்போ வந்து இங்கே பாருங்க, முதல் காட்டேக்கில் இந்த ரோட்டு இந்த அளவு இடியல, இங்கே இங்கால இருந்தது.
ஆ
இப்போ நேற்று முந்தின நாள் அலைன்ற மோதலோட எல்லாம் அவங்க உடைஞ்சி இப்போ எங்களுக்கு இந்த வாகனங்கள் வந்து ஐஸு அடித்து மீன் சந்தைப்படுத்துறதுல இந்த ரோட்டு பிளாக் ஆகினா ஒன்றுமே செய்யல.
உண்மைதானா? இப்போ அதுக்காண்டி இப்போ நீங்கள் ஜேசிபி பிடிக்கிறது என்னண்ணா?
இது வந்து நாங்கள் எங்கள் கடத்தொழில் சங்கம்.
ஓ
அப்போ நாங்கள் அதில் நான் வந்து பொருளாளராக இருக்கிறேன். இப்போ நாங்கள் ஒரு முன்னெச்சரிக்கையாக அந்த அலை வந்து மோதி ரோட்டை கரைக்காமல் இந்த தூண்கள் அந்த மண்டபம் நாங்கள் வேலை செய்ய நாங்கள் இப்போ அந்த தூண் பழைய தூணை கொண்டு வந்து இப்போ இந்த வரிசைக்கு அடுக்கிறதுக்கு தான் இப்போ ஜேசிபியால் அடிக்க வந்துருக்கோம். என்றால் இப்போ வந்து கடல் வத்தில இருக்குது, பெரிய இங்கே வந்துடும்.
ஆ ஓகே. இந்த
அது பின்னேரம் இப்படி இப்போ இருக்கிற கடல் வந்து பின்னேரம் இன்னும் இங்கே முட்டு வெள்ளமாக வந்து அடிச்சு கொண்டிருக்கும். இப்போ வத்து தானே வத்தி கொண்டு போயிடும்.
ஓ அதுக்கு இனி மழையும் வந்து வந்ததுன்னு சொன்னால் மழை வெள்ளங்களும் வந்து கலக்கதான்.
ஓ மழை வெள்ளமும் மீன் விழா விழா கரைஞ்சி கரைஞ்சி இப்போ பாருங்க, பார்க்க தெரியுதானே உங்களுக்கு?
ஓ
இதுக்கு வந்து நாங்கள் ஒரு குறை சொல்ல விரும்பல, ஆனால் தேவையை பூர்த்தி செய்து தர சொல்லி தான் கேட்குறோம்.
ஓ ஓ
இதுங்களை முக்கியமான ஒரு தேவை, கன தொழிலாளியின் ஒரு முக்கியமான பாதை இது.
இது
எந்த பாதை இருந்தால் தான் மீன் சந்தைப்படுத்தலாம், கூலர் வந்து மீன் எடுத்துட்டு போகும். இடிஞ்சு விழுந்தா அவன் பெற மாட்டான். நாங்கள் மீனை கொண்டு அவ்வளோ தூரம் காவி கொண்டு அங்கேருந்து அந்த தொங்குலேருந்து காவி கொண்டு வருவோம்.
அங்கேருந்து வரணும் என்ன
ஓ அதான் பிரச்சனை எங்களுக்கு.
என்னன்னா அந்த ரோட்டு உடையிறதுக்கு இப்போ விழுகிறதுக்கு முன்னவே செய்யறேன்னு சொன்னா கொஞ்சம் ஈஸியாக செய்யலாம்.
ஈஸியாக நாங்களும் இப்போ போன வருஷமே செய்யிட்டோம்.
ஓ
எங்களுக்கு கரைச்சண்டு வருது, நீங்கள் இதுக்கு ஒரு அணை கட்டி தான் கொண்டு கேட்டோம்.
ஆ
சின்ன ஒரு அதுவும் என்ன கணக்கு கேட்கல, நாங்கள் 50 மீட்டர் கேட்டாங்க. இதில் இருந்து அவடம் மட்டும் அவடம் தான் அந்த முறையை அரிக்கிறது.
ஆ என்ன காரணத்துக்காண்டி என்ன அந்த இடம் மட்டும் அரிக்குது?
ஓ இப்போ வந்து கடல் வந்து இன்னும் உள்ள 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 வருதல்ல. இப்போ முந்தி இருந்த முதல் இருந்த காலத்தில் வந்து அங்கே தான் அலை அடிச்சது, இப்போ இங்கே அடிக்குது.
சரி சரி.
அதுதான் எல்லா இடமும் அப்படிதான். எங்கட அங்கால துறையாலும் அப்படிதாங்க கிடக்கிற அந்த பீச்சு பார்த்துனீங்க.
ஓ.
பீச்சில் இருந்து இவ்வளோ தூரம் கடல் இருந்தது. இப்போ பீச்சின் ரோட்டை வந்து அடிச்சுட்டு இருக்கேன். பீச் ரோட்டோட வந்து அலை அடிக்குது. ஆனால் என்ன எங்கட காலத்தில் வந்து முந்தின காலத்தில் அப்படி இல்லை, அது எவ்வளவோ இடம் கிடந்தது.
அள்ளிதான் இருந்தேன்.
ஓ, இப்போ கடல் உள்ள வந்து வெளுத்தேக்கில் உடைக்க போகுது என்ன அம்மா.
ஐயோ. ஆனா இந்த நண்டெல்லாம் கொழும்புக்கு ஏத்துற நண்டு தானே என்ன?
இந்த விலையை கூட்ட சொல்லி போட்டி கொடுத்துட்டு இந்த விலையை கூட்டுங்க குத்துறாங்க இந்த பக்கத்தால. போடுறத நாங்கள் செய்கிறோம். காற்று கடலுக்கு போய் மாதம் கட்டாதானே இங்கே வந்து கொள்ளை அடிக்கிறாங்க.
ஓ
வந்து வேற ஒரு ஆட்கள் வந்து 1500 கலந்தபடியே எடுக்கிறாங்களாம். தொழிலாளி குழம்புறாங்க. இப்போ எங்களுக்கு எடுக்கிற பொம்பளை வந்து 1400க்கு பிரித்து பிரித்து எடுக்கிறாங்க. 1 2 3.
ஆ
இப்போ இந்த பிரச்சனை என்னென்னா, இப்போ வேறு ஆட்கள் வந்து வெளியிடத்தாக்கள் வந்து 1500 அப்படியே 1 2 3 அப்படி எல்லாம் சேர்த்து எடுக்கிறாங்க. அதனால் விலை குழப்பத்திலே இருக்கணும். இவ்வளோ இப்படி காற்று கடலுக்கு கஷ்டப்பட்டு போட்டு இந்த விலையை கொடுக்கலான்னு அதான் பிரச்சனை.
அது சரிதானா?
நல்ல கம்பெனியில் வந்தால் அவங்களும் நல்ல
எல்லாருக்கும் நல்ல நல்ல கம்பெனிகள் வந்தா எல்லாருக்கும் நல்ல தானே.
அவங்க நல்ல மார்க்கெட்டை கொடுப்பாங்க. நண்டு
அவங்களும் உழைப்பாங்க, நாங்களும் உழைப்போம்.
ஓகே மக்களே, நாங்களும் வந்து வெளிக்கிட போகிறோம். என்னென்ன மீன் பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. நானும் உங்களுக்கு ஒரு சொல்கிறேன். திருக்க வந்து பட்டிருக்கு, அதே மாதிரி கனவா பட்டிருக்கு, கூடுதலாக வந்து நண்டு தான் பட்டிருக்கு, மற்றது குட்டி குட்டி மீன் வந்து பட்டிருக்கு. இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவோம்னு சொன்னால், நான் இன்றைக்கு வந்தது இந்த புயல் எப்படி இருக்குது, கடற்கரையில் வந்து யாராவது தொழிலுக்கு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்குறதுக்கு வந்தேன். நான் ஒரே ஒரு போட் தான் போயிருக்கு, அதுக்கு கொஞ்சம் பரவாயில்லை, நண்டுகள் வந்து பட்டிருக்கு. நீங்கள் எல்லாரும் வந்து ஒரு பயம் ஒன்று இருக்கும். போன முறையே வந்து உங்களை எல்லாருக்கும் தெரியும், மழை வந்து பெய்தது. ஒரு 2-3 நாள் வந்து மழை பெய்ததுக்கு எங்களோட சனம் இவ்வளோ கஷ்டப்பட்டதுன்னு தெரியும். எல்லாரும் நீங்களும் வந்து சேஃபாக இருங்கோ. புயல் வரும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியல, ஆனால் வந்து அப்படின்னு சொன்னால் நீங்கள் எல்லாரும் வந்து சேஃபாக இருங்கோ. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஆதரவு தாங்கோ. அதோட வந்து நீங்கள் எனக்கு வந்து ஒருவர் வந்து பேசாங்க, புயல் வரப்போன்னு போட்டு நீங்கள் கடலுக்கு வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு, பார்த்தாச்சு. ஓகே, நாங்களும் வந்து வலிக்கிட போகிறோம். பாய்.